மும்பை அணி 26 என்ன செய்ய போறாங்க, புதிய கேப்டன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா, யாரெல்லாம் எடுக்க போறாங்க, யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்திய அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தாங்க. டே 4ஓட முடிவில் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் இழப்புக்கு வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. KL ராகுலும் சுப்மன் கில்லும் நின்றுட்டு இருக்காங்க. 2 விக்கெட் இழப்புக்கு 96 ரன் வந்து லீடிங்கில் இருக்காங்க. இன்னைக்கு ஃபுல்லாக அவங்க விளையாடிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 450 ரன் தேத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிடலாம். நடுவில் ஏதாச்சும் சோக்கு காணாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. என்னைய பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்தை பொறுத்தளவு என்ன நினைப்பாங்க அப்படின்னா கில்லோட விக்கெட்டு, அப்புறமேட்டு ரிஷப் பண்ட்டு இவங்கெல்லாம் வந்து குரூசியலாக ஆடக்கூடியவங்க. இவங்களோட விக்கெட் எடுத்தாவே பட்டு பட்டுன்னு முடிச்சிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரியும் 430லேருந்து 470 வந்து எவ்வளோ தூரம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து அது விக்கெட் எடுக்க பார்ப்பாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ஹர்திக் பாண்டியா டெஸ்ட்டில் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆளே அட்ரஸே இல்லாமல் இருக்கேப்பா, அப்படியே ஓரங்கட்டப்படுறாரா அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டுருக்கு. அது மும்பை அணியில் கூட நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகளுமே போயிட்டுருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சீசன் வந்து முடிய போகிறப்போ, அந்த 25 முடிய போகிறப்போ வந்து கமெண்ட்ரேட்டர்லேருந்து எல்லாமே சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹர்திக் பாண்டிய கேப்டன் இருக்க மாட்டார் அப்படின்ற விஷயங்கள் வந்து அங்கேயே சொல்லியிருந்தாங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா 26 வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப்பு ஃபைனல் வருது, வேர்ல்டு கப் வருது, T20 world cup வருது. அதில் வந்து கண்டிப்பாக சூர்யா வந்து ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணிடுவார். அது மட்டும் இல்லாமல் செம்மையாக பேட்டிங்கும் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவரை நோக்கி தான் ஃபோக்கஸ்டு போவோம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அவர் தான் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டுருக்கு. இதில் ரோஹித் இருப்பாரா, அவருக்கு பதிலாக ஜானி பேர்ஸ்ட் வரப்போறாரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரூமர்ஸாகவே போயிட்டுருக்கு. அது என்ன நடக்குது, கேப்டன்சி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித்தே ஓகே வந்தால் ஓகேவா, இல்லை ஹர்திக்கே ஓகேவா, இல்லை ஸ்கை வரணுமா, இல்லை பூம்ரா வரணுமா அப்படின்ற விஷயங்களை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் 26க்கான பிளானை வந்து இப்போ அவங்க தீட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. எம்ஐ நியூயார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொல்லார்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு, பூரன் பண்ணுறாரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயர்ஸ் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க டீம் வந்து ஜெயிக்காமல் போயிருச்சு, கொஞ்சம் அங்கங்கே மிஸ் ஆயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லை பொறுத்தளவுக்கு அவங்க விடவே மாட்டாங்க. கண்டிப்பாக வேறு லெவலில் டீம் ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் இருப்பாங்க. அதனால் அது வந்து நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் எடுக்க பார்ப்பாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சின்னப்பம்பட்டி எக்ஸ்பிரஸ் நடராஜன் எடுக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா டெல்லி அணி பார்த்தீங்கன்னா 10.75 கோடி 11 கோடி கிட்ட போட்டு பார்த்தீங்கன்னா நடராஜன் அவர்களை வந்து யாக்கர் கிங்கை வந்து எடுத்தாங்க. ஆனால் டீமில் வந்து இடம் இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கெவின் பீட்டர்சனே சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது 10 கோடி எதுக்கு, 11 கோடி எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. இங்கிட்ட வந்து சமியை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன் 11 கோடிக்கு மேலே எடுத்தாங்க, வெளியில் விட்டு கம்மி ரேட்டுக்கு எடுக்கணும்னு சொல்லி அவர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லா டீம்லையும் வந்து இப்போ ஜெய்ஸ்வால் வெளியில் போகிறதா ஒரு நியூஸ்களுமே வருது. அது மாதிரி வெங்கடேஷ் ஐயரை வெளியில் விடுவாங்க. அந்த மாதிரி எல்லா டீம்லேருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பிளேயர் வந்து கண்டிப்பாகவே வெளியில் வருவாங்க. அது எல்லாத்தையும் வந்து மும்பை அணி நோட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக வந்து மும்பை அணிக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
Will Jacks and பார்த்தீங்கன்னா அவரை வெளியில் விடுறதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்க. வில் ஜாக்ஸும் தீபக் சகாரை வெளில விடுவாங்க. இப்போ 10 கோடிக்கு மேலே போட்டு பார்த்தீங்கன்னா தீபக் சகாரை எடுத்தாங்க. அதே மாதிரி 5.5 கோடி ஸ்பெண்ட் பண்ணி will Jacks எடுத்தாங்க. இப்போ 15 கோடி அவங்க கையில் இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் வெளியில் விட்டு எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா இவர் ஒரு 7, இவர் ஒரு 5, அந்த மாதிரி கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு தான் வந்து எடுக்கிற மாதிரி பார்ப்பாங்க. அதனால வந்து கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் வெளியில் விட்டுருவாங்க. அவங்க யார் யாரை ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நட்ராஜனை வந்து கண்டிப்பாகவே ட்ரை பண்ணுவாங்க. மயங்க் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இன்ஜுரி கன்சர்ன் இல்லை அப்படின்னா அவர் வந்து கண்டிப்பாகவே எடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் நல்ல சூப்பராகவே போடுறாருன்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து ஒரு 10 கோடி 11 கோடி பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணி வந்து எல்எஸ்டி எடுத்தாங்க. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகி அவரால் விளையாடவே முடியல. 2-3 போட்டி தான் விளையாண்டார். ஒரு போட்டி விளையாண்டார், அதுலேயே வந்து ஒரு சில விக்கெட்டுகளையுமே எடுத்தார். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவர் வந்து எடுக்கலாம். ஆனால் வந்து அவர் இன்ஜுரி கன்சர்ன் இல்லை அப்படின்னா சூப்பராகவே அவர் பவுல் பண்ணுவார். அதனால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு சில டீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடைக்காமலாம் ஒரு சில பிளேயர்லாம் இருப்பாங்க. இப்போ நேத்தன் எல்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுவார். அவரெல்லாம் கம்மி க்ரோக்கு தான் எடுத்தாங்க சிஎஸ்கே. அப்படி இருக்கும்போது விளையாட வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவரெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அடிச்சுதுரா ஜாக் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு மும்பை வந்து அழகாவே கொத்திட்டு போயிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ட்ரை பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாம் யார் யார் அப்படின்னா கேமரூன் கிரீனு, ஜானி பெஸ்ட், இன்னொரு எங்களுக்கு பேட்டிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரையுமே ட்ரை பண்ணுவாங்க. இப்போ நட்ராஜன், அதே மாதிரி சமி வந்து நல்ல ஃபிட்டாக இருந்தார் அப்படின்னா இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் நம்மளுக்கு தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பேக் எண்ட்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளேயர்ஸ் எல்லாம் அவங்க வச்சுருக்காங்க. இப்போ விக்னேஷ் புத்தூர் மாதிரி ஒரு யங்ஸ்டர், அதே மாதிரி அஸ்வினி குமார் மாதிரி ஒரு யங்ஸ்டரு, அவங்க ரெண்டு பேருமே அவங்க டீமுக்காக நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சில ப்ரெஷர் சுச்சுவேஷனில் தான் மட்டும் பார்த்தீங்கன்னா அஸ்வினி குமாரோட ஓவர் கிழிஞ்சிருக்கு. மற்றபடி ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே விக்னேஷ் புத்தூர் வந்து நல்லாவே பண்ணார். இன்ஜுரி கன்சர்னால வெளியிலையுமே போயிருந்தார். அதனால வந்து கண்டிப்பாக அதையுமே அவங்க பார்ப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணியிருந்தாங்கன்னா, ஏன்னா ஃபாரின் பிளேயர்ஸை தான் 4 பேர் வந்து டீமில் வச்சுக்கணும். இந்தியன் பிளேயர்ஸ் எத்தனை பிளேயர் வேணால் வச்சுக்கலாம். அதனால வந்து இவங்கெல்லாம் வந்து நல்லாவே ட்ரெயின் பண்ணி வச்சுப்பாங்க. ஆனால் அல்லா ஹசன் ஆஃபன் பார்த்தீங்கன்னா போன வருஷம் எடுத்திருந்தாங்க. ஆனால் இன்ஜுரினால பார்த்தீங்கன்னா அவருமே விளையாட முடியலை. ஆனால் இந்த சீசன் வந்து அவரை பார்ப்பாங்க, ஃபிட்டாக இருக்காரா, கரெக்டாக நல்லா பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இல்லை அவரையுமே ரிலீஸ் பண்ணிட்டு போடு, 19-20 கோடி கையில் இருக்க ஒரு நல்ல பிளேயர் அல்லலாம், ஒரு ஆல்ரவுண்டரு, ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானில் தான் வந்து மும்பை அணி கண்டிப்பாகவே இருப்பாங்க. சிஎஸ்கே அணியை பொறுத்தளவு வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அவங்கள பொறுத்தளவு பென் ஸ்டோக்கா, கேமரூன் கிரீனா இந்த மாதிரி வந்து பல பேச்சுகள் அடிபட்டு இருக்கு. ஆல்ரெடி சஞ்சு சேட்டாவும் பார்த்தீங்கன்னா உள்ளே வர இருக்காரு. அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஆல்ரெடி செம்ம டெப்த்தாகிருச்சு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் பவுலிங் தான் பத்திரானா நம்பினாங்க, அந்தளவு பண்ணலை. கலிலும் அன்சுல் கம்போஜ் மட்டும்தான் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்பின்னர் பிரச்சனையே கிடையாது.
நூர் வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துட்ருக்காரு. இன்னும் கொஞ்சம் ஃபார்மில் ஜடேஜா இருந்தார் அப்படின்னா அவங்களுக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பேட்டிங்கை பொறுத்தளவு நாங்கள் தான் பாய், இருங்க பாய் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உர்வில் பட்டல், ஆயுஷ் மாத்ரே, இப்போ சஞ்சு வந்துடுவார், ருத்து, அந்த மாதிரி டெவல் பிரவிஸ், அந்த மாதிரி எக்கச்சக்க பேட்டிங் லைனப்பில் இருக்குது. கிளைமேக்ஸில் எவனாச்சும் ஒருத்தன் முடிக்கணும்டா, அவனை எடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒருத்தன் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் ஒருத்தன் செம்ம ஃபாஸ்ட் பவுலர் வேண்டா, ஆஸ்திரேலியா பவுலர் அந்த மாதிரி வேணும். இப்போ ஹெய்சல்வுட் மாதிரியோ ஸ்டார்க் மாதிரியோ நம்ம சைடு பூம்ரா மாதிரியோ அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்க எடுக்கணும்னு பார்ப்பாங்க. மும்பையை பொறுத்தளவு நான் சொன்ன மாதிரி ஒரு ஆல்ரவுண்டரு, ஒரு பவுலர், இவங்களுக்கும் அதே ஒரு பிரச்சனை தான் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க, யாரெல்லாம் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை அணியில் கேப்டன்சி மாற்றங்கள் எதுவும் இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை இதே அணியே தொடர்ந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.